அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் 18 முதல் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வரை ஒரு 138 நாட்களுக்கு. கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் வரை 3 பாதங்கள் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும் பலாபலன்கள் காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சந்திர பகவான் நட்சத்திரங்கள் 3: ரோகிணி, அஸ்தம், திருவோணம். சந்திரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிருத்தியங்கு தாரையாக 5, 14, 23வதாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் சனி பகவானுடைய நட்சத்திரங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுமாரான அமைப்பு தான். கோச்சாரத்தில் சனி பகவான் வக்கரமடையும் போது பெரும்பாலும் வந்து ஓரளவு நன்மை பாதி தீமை பாதி, 50-50%. வேலை தொழில் உத்தியோகத்தில் ஓரளவு வருமானம் உண்டு. இறை பக்தியில் நாட்டம் அதிகரிக்கும். சிறுதூர பயணம் நீண்ட தூர பயணம் உண்டாகும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் அதனுடைய காரகத்துவத்தில் தனிப்பட்ட பெசல் இருக்கும். சந்திரன் சாப்பாடு, பயணம், உடல் தேக ஆரோக்கியத்திற்கு பெசல் கவனம் எடுத்துக்கொள்வது. சந்திரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்லா சாப்பிடுவாங்க. உடலை வலுப்படுத்துவதிலும் அழகுபடுத்துவதிலும் நாட்டம் அதிகமாக எடுத்துக்கொள்வாங்க. ஆன்மீகம், அமானுஷ்யம், ஜோதிடம், மாந்திரிகம் மீது அதிக பற்று ஈர்ப்பு இருக்கும். நிலம், வண்டி, வாகனம், கால்நடைகள், ஆஸ்தி யோகம் உண்டு. அரசியல் கட்சி யோகமும் உண்டு. ஆரம்பத்தில் காதல் காமம் மிகுதியாக இருக்கும். மத்தியம வயதில் இவங்களுடைய வேஷமே மாறும். சாமியார் சன்னியாசியாக வலம் வருவார்கள்.
பெண்களை பழித்து பேசுவதில் வல்லவர்கள். தான் மனம் நினைப்பதையே செய்யும் குணம் உடையவர்கள். சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பயண பிரியர்கள், சாப்பாட்டு பிரியர்கள், சாபம் விடு குணமும் இவர்களுக்கு உண்டு. பெரும்பாலும் யாருக்கும் உதவி செய்ய மாட்டார்கள். திருவோண நட்சத்திரம் மேல்நோக்கு நாள். மகர ராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக 1 2 3 4 பாதம் முழு நட்சத்திரமாக திருவோண நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. கடந்த 7 வருஷமாக ஏழரை நாட்டு சனியில் கடந்து கொண்டிருக்கிறீர்கள். 2026 வருடம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரை ஏழரை நாட்டு சனியில் குடும்பச்சனி பாதச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. சனி கிரகம் ஒரு மனிதனுக்கு நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் எல்லாமே அனுபவம் தான். இது பார்க்கும்போது அதிக கஷ்டமாக இருக்குது, ஒன்றுமே முடியலையே அப்படின்னு யார் யாரையோ குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய அனுபவங்கள். ஒருவர் விபத்தில் அடிபட்டு அறுவை சிகிச்சை செய்து பிழைத்தவர்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வலி வேதனை என்னென்னு. அதே மாதிரி ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியை கடந்தவர்களுக்கு தான் தெரியும் பணம்னா என்ன, குடும்பம்னா என்ன, சொந்தக்காரர்கள், நட்பு உறவுகள்னால் என்ன அப்படின்னு. இதெல்லாம் சனி பகவான் ஒவ்வொருவருக்கும் அனுபவங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அடுத்த 138 நாட்கள் மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி வக்கரம் அடையும் போது குடும்ப ரீதியாக, பண ரீதியாக, பேச்சுவார்த்தை ரீதியாக திருவோண நட்சத்திர அன்பர்கள் கவனமாக இருக்கணும். குடும்ப உள் விவகார ரகசியங்களை பொது இடத்துல பொது வெளியில் பேசுகிறது, தெரியாதவர்கள்ட்ட சொல்கிறது, இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். இந்த கால நேரத்தில் யாரிடமாவது ஐயோ கெஞ்சறான், பாவமாக இருக்குது அப்படின்னு பரிதாபப்பட்டு கடனாவோ கைமாத்தாவோ பணம் காசு கொடுத்தீங்கன்னா அதை நீங்கள் திரும்ப வாங்காட்டியும் காவல் நிலையம், கோர்ட்டு கேஸுன்னு செல்லக்கூடிய சூழ்நிலை வந்துடும். மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டிலே ஆடி மாதம் 23ஆம் தேதி வரை ராகு நட்சத்திரத்திலே குருபகவான் செல்கிறார். ராகு குரு நட்சத்திர பரிவர்த்தனை.
இது வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு கடன் சார்ந்த பிரச்சனை, பல பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம், சட்ட சிக்கல் வந்து சில பேருக்கு ஏற்படும். அப்படி இல்லைன்னா தந்தை மகனுக்குள் பிரச்சனை, பிரிவினை உண்டாகும். வயிற்று வலி, குடல் சார்ந்த பிரச்சனை, நோய் நொடி ஆரோக்கிய தொந்தரவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சனி பகவானுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் ஆறாவது வீட்டிலே ராகு நட்சத்திரத்திலே செல்லும்போது மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். இரண்டு பாவக்கோள்கள் குடும்பஸ்தானத்திலே வாக்கிஸ்தானத்திலே அமர்ந்திருக்கும் போது திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பணபரஸ்தானம் மிகவும் பலவீனமாக உள்ளது. குரு பகவான் பார்வை செய்தாலும் ஆறாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது கடுமையான பணப்பற்றாக்குறை, தேவையில்லாமல் நீங்கள் வந்து வெளியில் செலவு பண்ணுற மாதிரி நிலை ஏற்படுத்திவிடும். சனி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது கும்பராசியும் இயக்குவார், மகர ராசியும் இயக்குவார். இப்போ வந்து ஜென்ம சனி, குடும்பச்சனி, ஏழரை சனியில் கடுமையான ஒரு போராட்ட காலமாக இருக்கிற மாதிரி அடுத்த 138 நாட்கள் இருக்கும். சிலர் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் கடன்காரர்கள்ட்ட பயந்துக்கிட்டு தலைமறைவாக வாழக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். அதாவது வெளியில் போய் யாருக்கும் தெரியாமல் தங்கியிருக்கிற மாதிரி. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது அரசியல் கட்சியில் இருப்பவர்கள் இந்த கால நேரத்தில் புதிய பதவி, அரசியல் கட்சி தொடர்பு உள்ளவர்களுக்கு புதிய பதவி கிடைக்கலாம். பொது சேவை செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டம் ஓரளவு சிறப்பு. விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் உழைப்பு இருக்கும். அதிக நேரம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை மகர ராசிக்கு நான்காவது வீட்டின் மேல் விழுகிறது. விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்கள், வண்டி, வாகனம், இயந்திரம், மிஷின் சம்மந்தப்பட்ட தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் உழைப்பு இருக்கும். அதே மாதிரி ஆடு, மாடு, வண்டி, வாகனங்கள், வீடு வழியில் இந்த கால நேரத்தில் செலவுகள் உண்டு. வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை மகர ராசிக்கு எட்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. இரண்டு எட்டாவது வீட்டிலே சர்ப்ப கிரகங்கள் இருக்கும்போது குடும்பத்தில் பெற்றோர்களுக்கோ உடன் பிறந்தவர்களுக்கோ கால், பாதம், முட்டி, மூட்டு எலும்புகள் வலி, அல்லது காலில் நீர் கோர்த்துக்கிறது, கால் வீக்கம், இந்த மாதிரி வந்து கால் சார்ந்து உடல் சார்ந்து வலி வேதனைகள் இருக்கும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது உங்களுக்கு வந்து கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் வாய்தா வாங்கி கொள்வது நல்லது.
ஆடி மாதம் 13 வரை மகர ராசிக்கு 8வது வீட்டிலே கேது செவ்வாய் இணைவு. ஆடி மாதம் 13 வரை வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். கீழே கீழே விழுந்து காயங்கள் ஏற்படும். சிலருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படும். ஆடி மாதம் 13 வரை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. வக்கர சனி பகவானுடைய 10ஆம் பார்வை மகர ராசிக்கு 11வது வீட்டின் மேல் விழுகிறது. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது சிலருக்கு வெளியில் கொடுத்த பணம் பாக்கி பணங்கள் வசூல் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு வர வேண்டிய பணம் வரும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ராகு இருக்கும்போது தன்மையாக பேசி பணிவாக பேசி தான் பணம் வாங்கணும். எதிர்த்து பேசுனீங்கன்னா வர வேண்டிய பணமும் வராமல் தடைபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மகர ராசிக்கு 8வது வீட்டிலே கேது பகவான் செல்கிறார். ராசி அதிபதி குடும்பஸ்தானாதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்படுங்க. குடும்ப ஒற்றுமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.